பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஓரளவுக்கு நான் அந்த பாடலுக்கு தான் பொருளை சொன்னேன், நானா ஒன்றும் சொல்லலை. அந்த பாடலிலேயே உள்ளது அதுதான். அதை அவங்க நல்லா படித்து பார்த்துக்கிடணும். அடுத்தது இந்த ஞான திரேகம் என்பது ஞான திரேகம் என்பது காரண உருவம். அது காரண உருவம், உருவம் காரிய உருவம், காரண காரிய உருவம், காரண உருவம்னு மூணு தான் சொல்லுவாங்க. அதனால இந்த காரண உருவம் என்பது வெளியிலே தெரியாது. ஆனால் ஒவ்வொரு உருவத்திற்கும் உள்ளே இருந்து அவற்றை காரியப்படுத்தி கொண்டு இருக்கும். இதையெல்லாம் கொஞ்சம் ஆய்ந்து கொஞ்சம் ஆழமாக தான் பார்க்கணும். ஓ இந்த காரண உருவம் என்பதை காண முடியாது. ஆனா காரண உருவம் தனியா இருக்காது, காரிய உருவத்துக்குள்ளதான் இருக்கும். ஆகையினால தோன்றியும் தோன்றாமலும் இருக்கும் என்று சொல்லி இருக்கலாம். இது என்னுடைய யூகம்தான். அதெல்லாம் அவங்க நல்லா இன்னும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கட்டுமே. அதனால இப்படியெல்லாம் நிறைய அதுல ஆழம் இருக்கிறது, ஆழம் இருக்கிறது. தெரியுதா? கண்ணுக்கு தெரிகிறது மட்டும் காட்சி அல்ல, காட்சி அல்ல. அது நிறைய உள்ளே காட்சி பொருள்னு சொல்றதோட உணர்வு பொருள் இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு, அதுல ஆழம் இருக்கிறது. ஆகையினால மொட்டையா இப்படி சொல்லிவிட்டாரேன்னா ஒன்றும் அதுக்கு பதில் சொல் சொல்லி அவரை நிறைவுபடுத்தி விட முடியாது. ஏன்னா இறைவனுடைய நிலையை பற்றி முழுக்களும் யாராலையும் சொல்லவும் முடியாது, அறியவும் முடியாது என்று ஐயாவே பதிவு பண்ணியிருக்காரு. எல்லாரும் அந்த தேவர்கள் மூவர்கள் அத்தனை பேருமே சொல்ல அறிந்து சொல்லுன்னா சொல்ல முடியாத, நான் மட்டும் எப்படியா சொல்லுவேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அதனால அப்படிப்பட்ட ஆழமானது அது. அதனாலதான் நான்.
Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. இதற்கு பதில் ஐயா கொடுத்துள்ளார்கள்.